Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நெருங்க நெருங்க எக்குத்தப்பாக எகிரும் சீமானின் ஃபேஸ் வேல்யூ அடித்து சொன்ன செஃபாலஜிஸ்ட், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய அரசியல் களத்திலேயே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மாதிரி வெறும் ஒரு சதவீதத்துக்கு போன ஒரு அரசியல் கட்சி படிப்படியாக ஒன்னு நாலு ஏழுன்ட்டு அடுத்த ஜம்பை எதிர்நோக்கி எந்த ஒரு அரசியல் கட்சியின் தலைவரும் இருந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஏற்படுத்தி இருக்கிறாரு. நம்ம கடந்த பல ஆண்டுகளாகவே ஒரு விடயத்தை சொல்லிட்டு வரோம். சீமான் அவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தேர்தல் விஞ்ஞானத்தை படிக்கக்கூடிய பல செஃபாலஜிஸ்டுகளுக்கும் பல அரசியல் அறிவியல் மாணவர்களுக்குமே ஒரு யூனிக்கான ஒரு கேஸ் ஸ்டடி தான். அந்த அளவுக்கு சீமான் மிகப்பெரிய தடத்தை தேர்தல் அரசியல்ல பதிச்சுட்டு வர்றாரு. அதுலயும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் பலவிதமா நடத்தப்பட்டுட்டு வருது. அதுலயும் பல்வேறு ஊடகங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம கருத்து கணிப்புகளை எடுப்போம், அப்போதான் நம்ம ரிசல்ட்டுக்கு ரொம்ப அருகாமையில நம்மளுடைய ப்ரெடிக்ஷனை வைக்க முடியும் அப்படிங்கிற நோக்குல தொடர்ந்து பல கருத்து கணிப்புகள் இன்னும் தாமதப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனாலும் பல முன்னணி ஊடகங்கள் இப்பவே களத்துல போய் கருத்து கணிப்புகளையும் எடுத்துட்டு வர்றாங்க. அதுல தமிழ்நாட்டுல முன்னணி ஊடகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு செஃபாலஜிஸ்ட் நம்மிடம் பேசும் பொழுது தேர்தல் நெருங்க நெருங்க சீமான் அவர்களுடைய செயல்பாடை மக்கள் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுட்டு வர்றாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் பிற அரசியல் கட்சி தலைவர்களிடமிருந்து சீமான் அவர்கள் மிகப்பெரிய அளவு மாறுபடுறாரு. அந்த மாறுபாடு அப்படிங்கிறது மக்களின் எண்ண ஓட்டத்தோடு இசைந்து இருக்கு. அது சீமானுக்கான தேடலை மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவு அதிகரிக்குது. களத்துல மட்டும் இல்ல, சமூக வலைதளத்துல மட்டும் இல்ல, உளவியல் ரீதியாகவுமே மக்கள் சீமானை நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க தேர்தல் நெருங்க நெருங்க. அந்த அளவுக்கு சீமானுக்கான அந்த வசீகரம் தேர்தல் நெருங்கும் சூழல்ல அதிகமாயிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் அவருடைய கூற்றா இருக்கு. நிச்சயமாக நம்முடைய ரகசிய ஒற்றன் டீமும் பல்வேறு இடங்கள்ல இருந்து பல தரவுகளை எடுத்துட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமா இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை சீமான் அறிவிக்க அறிவிக்க அவர் மீதான ஒரு நன்மதிப்பு மிகப்பெரிய அளவு மக்கள் மத்தியில எழுந்து வர்றதை பார்க்க முடியுது. முக்கியமா சீமான் அவர்கள் அனைத்து சமூகத்திற்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை தன்னுடைய வேட்பாளர் லிஸ்ட்ல காட்டிட்டு இருக்கிறாரு. அதுவே மிகப்பெரிய அளவு அவருக்கான ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துது. சொல்லப்போனா பிற அரசியல் கட்சிகளால கூட்டணி அமைத்து போட்டியிடும் பொழுது ஒரு சமூக நீதி புரட்சியை அவர்களுடைய வேட்பாளர் லிஸ்ட்ல காட்ட முடியாது. ஆனா நாற்பது தொகுதியிலையும் சீமான் அவர்கள் தனித்து நிற்பது அனைத்து சமூகத்தினர் மத்தியிலையுமே சீமானுக்கான ஒரு நட்பெயரை மிகப்பெரிய அளவு ஏற்படுத்துது. முக்கியமா நமக்கு கிடைத்த தரவுகள் படி கோனார் மற்றும் மீனவர் சமூக மக்களிடையே கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கும் அதிகமான ஒரு ஆதரவை சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவிப்புக்கு பிறகு அடைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வருது. இன்னும் பல வேட்பாளர்களுடைய சமூகங்கள் வெளியில தெரிய தெரிய அந்த சமூகங்கள் தமிழ்நாடு முழுவதுமே மிகப்பெரிய அளவு சீமான் பின்னாடி அணிதிரளவும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் பல கருத்து கணிப்பு வல்லுநர்கள் நம்மிடம் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.